அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் என்ற பகுதிக்கு சுற்றுலா சென்ற பயணிகள் தீவிரவாதிகளால் சுடப்பட்டு தற்போது வரையிலும் 30க்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். பலர் காயமுற்றிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோல உயிரிழந்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவினுடைய வடகோடி பகுதியில் இருக்கக்கூடிய ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதிகளில் பல வருடங்களாகவே தீவிரவாதிகளுடைய தாக்குதலுக்கு இரையாகி ஜம்மு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த எண்ணற்ற இந்து மக்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதிகளில் ஒரு அசாதாரண நிலை என்பது எப்பொழுதும் இருந்து வந்த நிலை கடந்த சில வருடங்களாக முன்னேற்றம் கண்டு அந்த பகுதிக்கு உலகினுடைய பல பகுதிகளிலிருந்தும் இந்தியாவினுடைய பல தேச பல மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் சென்று வரக்கூடிய ஒரு சூழல் உருவான நிலையில் நேற்றைய தினம் நடந்த சம்பவம் மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. இதை இனிமேலும் இந்தியா சகித்து கொள்ளக்கூடாது. அண்டைய நாடான பாகிஸ்தானிலிருந்து உதவி பெறாமல் அல்லது அந்த நாட்டினுடைய ஆதரவு இல்லாமல் எந்த விதமான தீவிரவாத குழுக்களும் செயல்பட இயலாது. இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது மட்டும் நீஜெர்க் ரியாக்ஷன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சில நடவடிக்கைகளை எடுப்பதும் அதன்பின் அதில் ஒரு மெத்தன போக்கு காட்டுவதும் இனிமேலும் தொடரக்கூடாது. காஷ்மீரினுடைய ஒரு பகுதியை சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அந்த பகுதியில் இருந்துதான் பெரும்பாலான தீவிரவாதிகள் காஷ்மீர் பகுதிக்குள் ஊடுருவுகிறார்கள். எனவே இது ஒரு சரியான தருணம் என்று கருதுகிறேன். எந்த ஒரு பகுதியை பாகிஸ்தான் தனது பிடிக்குள் வைத்துக்கொண்டு அந்த பகுதியை இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாத குழுக்களுடைய புகலிடமாக பயன்படுத்துகிறதோ அந்த பகுதியை, அந்த காஷ்மீர், அதாவது பாகிஸ்தானுடைய ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் பகுதியை மீட்டெடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டதாகவே கருதுகிறேன். அப்படி என்று சொன்னால் அது போர் தொடுப்பதா என்று சொன்னால் அது போர் தொடுப்பதற்கு பொருளாகாது.
எந்த பகுதியிலிருந்து தீவிரவாதம் தொடர்ந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் இந்தியாவினுடைய மக்களுக்கு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகிறதோ அந்த பகுதிகளை சுத்தம் செய்ய வேண்டிய பொறுப்பு, அதை விடுவிக்க வேண்டிய பொறுப்பு, அதை ஒரு சுதந்திரமான பூமியாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இந்திய அரசுக்கு இருக்கிறது. இதை உலக நாடுகளும் அங்கீகரித்தே தீர வேண்டும். இப்பொழுது இந்தியாவுடைய பிரதமர் தன்னுடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு இப்பொழுது விரைந்து திரும்பியிருக்கிறார். ஆலோசனை நடத்துகிறார்கள். உள்துறை அமைச்சர் காஷ்மீர் சென்றிருக்கிறார், அவரும் ஆலோசனை செய்கிறார். ஆனால் இந்த ஆலோசனைகள் எல்லாம் மீண்டும் சிறிது காலத்திற்கு அங்கு இராணுவத்தை குவிப்பது, அதற்கு பிறகு பின்வாங்குவது, அதற்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் என்பது தொடருவது அது எந்த விதத்திலும் சரியானதல்ல. மீண்டும் காஷ்மீரை நாம் இழந்துவிட்டது என்ற சூழ்நிலைக்கு தள்ளிவிடக்கூடாது. எனவே அதுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய சூழலில் எந்தெந்த பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறதோ அந்த காஷ்மீர் பகுதியை, அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதியை விடுதலை செய்வது ஒன்றுதான் இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் இந்திய மக்கள் சுதந்திரமாக காஷ்மீர் பகுதிக்குள் சென்றுவதற்கு உண்டான ஒரு அடிப்படை அம்சமாக அமையும். எனவே இந்திய அரசு இது ஒரு கடினமான முடிவாக இருக்கும் என்றாலும் கூட, இது பல இடங்களிலிருந்து சில கண்டனங்கள் வரக்கூடும் என்று கருதினாலும் கூட, ஆனால் அவர்களுக்கு இந்தியா கூடிய எல்லா விதமான சூழல்களையும் அவர்கள் அறிய வாய்ப்பில்லை. எனவே அதை பொருட்படுத்தாமல் இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் இந்திய மக்களுடைய பாதுகாப்பும் தான் இந்திய அரசுக்கு முக்கியம் என்ற அடிப்படையிலே அந்த பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பயன்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தொடர்ந்து இந்திய மக்களை கொன்று குவிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய அந்த சூழலை மாற்றி அமைக்கக்கூடிய வகையில பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விடுதலை செய்ய இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.